அன்பிற்குரிய சகோதரர்களே, அங்க ஒரு இமாமாக இருக்கக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த தாஹிர் மௌலவி அவர்கள் வந்து ஒரு அழகான ஒரு கேள்வியை, தேவையான ஒரு கேள்வியை அவங்க கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த கண் திருஷ்டி என்று ஒன்று இருக்கிறது, இது இருப்பதாக ஏராளமான ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸுடைய எண்களை எல்லாம் சொல்லி காட்டினார்கள். அந்த ஹதீஸுகள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்தில் இப்ப கண் திருஷ்டி ஒன்று இல்லைன்னு நாம சொல்வது வந்து அந்த ஹதீஸுகளை மறுப்பதாக ஆகுமே என்று ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை வந்து தௌஹீத், ஓர் இறை கொள்கை. இந்த தௌஹீதுக்கு எதிரான கொள்கை எதுன்னு கேட்டா ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தல். அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தாங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட தௌஹீது கிடையாது. ஒருத்தனை நம்புறதுக்கு பதிலா நிறைய பேர் நம்பிட்டாங்க என்ற ஒரு அர்த்தம் வந்துவிடும். அப்ப இந்த ஷிர்கு என்றால் என்ன? ஷிர்குக்கு ஒரு இலக்கணம் இருக்கிறது. என்ன இலக்கணம்னு சொன்னா, சூரத்துல் இஹ்லாஸ்ல குல் ஹுவல்லாஹு சூராவுல அல்லாஹ் வந்து அந்த இலக்கணத்தை நமக்கு சொல்லுகிறான். எப்படி சொல்றான்? அல்லாஹு அஹத், அல்லாஹ்ங்கிற ஒருத்தன் தான், அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அல்லாஹு சமத், அல்லாஹ் என்பவன் எந்த தேவையும் இல்லாதவன், இதுவும் நமக்கு நன்கு அறிந்த ஒரு விஷயம்தான். அப்ப லம் எலித் வலம் யூலத், அவன் யாரையும் பெறவில்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு புள்ள குட்டிகளும் இல்லை, பெற்றோர்களும் இல்லை. இதுவும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். முத்தாய்ப்பாக முடிவாக ஒன்றை அல்லாஹ் சொல்கிறானே, இதை நம்ம முழுசாக தெரிந்து கொள்ளவில்லை. முடிவா என்ன சொல்றான்? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எவனும் இல்லை. இதுதான் தௌஹீதினுடைய பேஸ், அடி அடித்தளம். அதாவது அல்லாஹ்வுக்கு நிகராக யாராவது இருக்கிறார்கள் என்று ஒரு நம்பிக்கை வறுமையானால் அந்த நம்பிக்கை வந்து தௌஹீதுக்கு எதிரானது. அல்லாஹ்வை நம்புறதுடைய அடித்தளம் எப்படி இருக்கணும்னு கேட்டா, அவனை மாதிரி யாரும் இல்லைங்கிறத ஒரு ஒரு கட்டத்தினை அசைஞ்சு கொடுத்துடக்கூடாது. இப்ப அவனை மாதிரி யாரும் இல்லைங்கிறத வந்து நம்ம எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நூறு சதவிகிதம் அல்லாஹ்வை போலவே ஒருத்தர் இருக்கிறாரு என்று நினைப்பது மாத்திரம் இதுக்கு எதிரானது கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தில் இவர் அல்லாஹ் மாதிரி இருக்கிறார் முடிஞ்சு வச்சுக்கத. அல்லாஹ்வுடைய நூறு பண்புகளும் அல்லாஹ்வுக்கு மாதிரி ஒருத்தருக்கு இருக்குன்னு சொன்னா அதுவும் ஷிர்கு தான். அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சக்தி, ஏதாவது ஒரு பண்பு, ஏதாவது ஒரு தன்மை அல்லாஹ்வுக்கு இருக்கிற மாதிரியே மனுஷனுக்கு இருக்கிறது அல்லது வேற யாருக்கும் இருக்கிறது என்று நம்ம நினைத்தோமையானால் அந்த இடத்தில் நம்ம என்ன செய்யறோம்? அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பதை நம்ம மறுத்து விடுகிறோம். இப்ப புரிந்து கொள்வதற்காக சொல்வதாக இருந்தால், இப்ப நம்ம நான் பேசுவது உங்களுக்கு காதுல கேட்கிறது.
நீங்கள் கேள்வி கேட்பது என்னுடைய காதுல வந்து கேட்கிறது. அப்ப நானும் கேட்கிறேன், நீங்களும் கேட்கிறீர்கள், அல்லாஹ்வும் கேட்கிறான். இப்ப கேட்கக்கூடிய ஒரு தன்மை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது இருக்கிறது அல்லாஹ்வுக்கும் இருக்கிறது. இப்படி சொன்னால் இது ஷிர்கு வராது. ஆனா அல்லாஹ் கேட்கிற மாதிரியே நான் கேட்கிறேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னால், அல்லது அல்லாஹ் கேட்கிற மாதிரியே இன்னார் கேட்கிறாரு என்று ஒருத்தரை பற்றி சொன்னால், அந்த கேட்கும் விஷயத்தில் அவர் அல்லாஹ்வை போல ஆகிவிடுகிறார் என்று ஆகிவிடும். எப்படி? இப்ப நாம கேட்கிறோம் என்று சொன்னால் ஒரு நேரத்தில் ஒன்னு கேட்க முடியும். நாங்க ரெண்டு பேரும் பயான் பண்ண உங்களுக்கு கேட்க இயலுமா? கேட்க இயலாது. ரெண்டு காது இருந்தா கூட இந்த காதுல ஒரு ஆள் அந்த காதுல ஒரு ஆள் பேச முடியாது. அப்ப நம்ம காதுல கேட்குவதாக இருந்தால் மனிதன் எப்படி கேட்குவான்? ஒரு நேரத்தில் ஒன்னு கேட்பான். பத்து பேர் கேள்வி கேட்க நின்றாங்கன்னா ஒன் பை ஒன்னா தான் அந்த கேள்வி என்ன செய்ய முடியும், ரிசீவ் பண்ண முடியுமே தவிர பத்து பேரையும் ஒன்னா கத்த விட்டு நான் ரிசீவ் பண்ணிக்கிறேன் என்று சொல்ல முடியாது. இது நம்முடைய கேள்வி. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு டெசிபல், குறிப்பிட்ட ஒரு அந்த ஓசையில அளவுல வந்தா தான் கேட்க முடியும். அவர் வாய்க்குள்ள என்ன சொல்லிக்கிட்டாருன்னு வைங்க, அது கேட்காது. அல்லது அந்த டெசிபல் அளவுக்கு மேல தாறுமாறா ஏறி போச்சுன்னு வைங்க, அப்பவும் சத்தம் தான் கேட்குமே தவிர என்ன கேட்கிறாருன்னு என்ன செய்யாது, விளங்காது. அப்ப அது மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு இருக்கணும். கேட்குதுன்னா இந்த மாதிரி சாதனங்கள் இருந்தால் அந்த தொலைவை குறைச்சிருது. அது ஒரு சாதனம் இல்லாம இங்கே இருந்து கொண்டு நான் வந்து அமெரிக்காவில் உள்ள உங்களை கூப்பிட முடியுமா? அங்கே இருந்து கொண்டு நீங்கள் என்னை கூப்பிட முடியுமா? முடியாது. அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்ப கேட்கக்கூடிய தன்மை. அல்லாஹ் எப்படி கேட்பான்? நான் இங்க இருந்து அல்லான்னு கூப்பிட்டால் எப்படி அல்லாஹ் கேட்குமோ, நீங்க அமெரிக்காவில இருந்து அல்லான்னு கூப்பிட்டா அதுவும் அல்லாஹ் கேட்கும், ஒரே மாதிரி தான் கேட்கும். நான் கேட்கிற நான் சொல்லுவதும் நீங்கள் சொல்வதும் ஒரே மாதிரி தான் அல்லாஹ் கேட்குமே தவிர அது கொஞ்சம் தூரமா இருக்க, கொஞ்சம் காதுல விளங்கலையே என்று என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய கேள்வி திறன் இருக்காது. ஒரு நேரத்தில் எழுநூறு கோடி மக்களும் ஒன்னா கூடி ஒவ்வொருத்தனும் தனித்தனியா தன்னுடைய தேவைகளை கேட்பார்களே ஆனால் அந்த எழுநூறு கோடியையும் தனித்தனியாக அவனு கேட்க முடியும். அல்லாஹ்வுக்கு என்ன செய்ய முடியும்? எழுநூறு கோடி பேர் கேட்டான்னா இவன் இதை கேட்டான், இவன் இதை கேட்டான், அதை கேட்டான், அதை கேட்டான்னு சொல்லி அப்படி கேட்க முடியும். அட வாயில கேட்க வேணாம், மனசுக்குள்ள நினைக்கிறது கேட்க முடியும் அவனுக்கு. வாயை திறந்து அந்த சத்தம் வராம பேசினால் கூட அவனு கேட்க முடியும். இப்ப அல்லாஹ்வுடைய கேட்குதல் என்பது வேற, மனிதனுடைய கேட்குதல் என்பது வேறன்னு விளங்கிட்டீங்களா? இப்ப ஒருத்தன் நாகூர் ஆண்டவரேன்னு கூப்பிடுறான். இவன் மத்தது அவர் தருவாரா, நமக்கு அவருக்கு சக்தி இருக்குதா, அது ரெண்டாவது விட்டுருவோம். இப்படி கூப்பிடுவதன் மூலமா என்ன செய்தி சொல்ல வர்றான்? இவருடைய கேட்கும் திறன் அல்லாஹ்வுடைய கேட்கும் திறனை போல நினைக்கிறானா இல்லையா?
அவர் உயிரோடவே இருக்கிறான்னு வச்சுக்கிறோம் பேச்சுக்கு. நீ எங்க இருக்க, அவர் எங்க இருக்காரு, இங்க இருந்துட்டு கூப்பிடுற. இங்க இருந்துட்டு கூப்பிட்டு அவருக்கு விளங்குமா? சரி, நீ மட்டும் கூப்பிடல, நீ கூப்பிடுகிற அந்த நேரத்துல உன்னை ஆயிரம் பேர் கூப்பிடுவான். இந்த ஆயிரம் பேர் கூப்பிடுறது அவருக்கு விளங்குதுன்னு நீ நினைக்கிற. அதனால கேட்கிறோம், அமெரிக்காவில இருந்து கூப்பிடுறீங்க, ரஷ்யாவில இருந்து கூப்பிடுறான், இங்க சென்னையில உட்காந்து கூப்பிடுறான், இலங்கையில உட்காந்து கூப்பிடுறான், நாகூர் ஆண்டவர் அப்துல் காதர் ஜிலானிங்கிறான். அப்ப இவர்கள் வந்து ஒரு பெரியார்கள் மகான்கள் என்று நினைத்து கொண்டு யாரையாவது கூப்பிடுவார்களே ஆனால் அதுல வந்து அவர் அவருடைய கேட்கும் திறனுக்கு திறனை எங்க கொண்டு வைக்கிறார்கள்? இவர் அல்லா மாதிரி கேட்பாரு. ஒரு நேரத்தில் எத்தனை பேர் வேணாலும் இவரை கூப்பிடலாம், எவ்வளவு தொலையில வேண்டாலும் கூப்பிடலாம், அனைத்தையும் அவர் பிரித்து அறிவார் கேட்பாருன்னு நினைத்தால் இந்த அவர் கூப்பிட்ட உடனே நம்ம என்ன தப்பு செஞ்சிடறோம்? இவருடைய கேட்கும் திறன் மனிதனுடைய கேட்கும் திறன் அல்ல. நீங்கள் மனிதனுடைய கேட்கும் திறன் என்று நீங்கள் நம்பினீர்களே ஆனால் யாரெல்லாம் நாகூர் ஆண்டவர்கிட்ட கேட்கிறீங்களோ டோக்கன் போட்டு விடுங்கள், ஒன் பை ஒன்னாக வரிசையா கேளுங்கள் நீங்க சொல்லி இருக்க வேண்டும். ஆனா என்ன செய்யறீங்க? எவன் வேண்டாலும் எங்க இருந்து வேண்டாலும் கேட்கலாங்கிறீங்க, அல்லாட்ட கேட்கிற மாதிரி. அப்ப இதுதான் ஷிர்க்குங்கிறது. இப்ப நாங்க என்ன அல்லாண்ட அவரை சொல்லிட்டோம், அல்லான்னு சொல்லல. அவர் உலகத்தை படைச்சாருன்னு சொன்னோம், படைச்சாருன்னு சொல்லல. சமீ என்ற கேட்குதல் என்ற அந்த ஒரு பண்பு அல்லாவுக்கு இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்குதுன்னு வருதா இல்லையா? அப்ப நான் கேட்கிற மாதிரி அவர் கேட்க மாட்டாரு, நீங்க கேட்கிற மாதிரி அவர் கேட்க மாட்டாரு, அல்லாஹ் கேட்கிற மாதிரி கேட்பார். நான் கேட்கிற மாதிரி கேட்டால் ஒருத்தர் தான் கேட்க முடியும், அது கிட்ட போய் கேட்கணும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஒரு டிஃபரெண்ட் வந்தா அங்க ஷிர்க்குன்னு ஆயிடுதா இல்லையா? இப்படி தான் பார்ப்பதிலையும் கொடுக்கிறது எல்லாத்துலயும் அந்த மாதிரி தான். இப்ப எடுத்துக்கொள்ளுங்க, இப்ப நம்ம பார்க்கிறோம், நம்ம பார்வைங்கிறது என்ன? வெளிச்சம் இருந்தா பார்க்க முடியும், இதுதான் பார்வை. பார்வையை கொண்டு பார்க்கத்தான் முடியும். இந்த கண்ணை கொண்டு என்ன செய்ய முடியும்? பார்க்கத்தான் முடியுமே தவிர வேற ஒண்ணும் நமக்கு செய்ய முடியாது. அப்ப நம்ம வந்து புராணங்கள்ல இதிகாசங்கள்ல என்ன செய்வாங்க, அப்படி கண்ணால் பார்த்த மதுரை எரித்து விட்டால் அப்படின்லாம் சொல்லுவாங்க. கண்ணுல இருந்து நெருப்பு ஃபயர்லாம் வராது. கண்ணால் பார்த்து என்ன செய்ய முடியாது, எதையும் அழிக்கவோ எதையும் எரிக்கவோ ஒரு பொருளை வேற ஒன்றாக மாத்தவோ அந்த மாதிரியான தன்மையெல்லாம் கண்ணுங்கிற அந்த பார்வைக்கு கிடையாது. இப்ப அல்லாவும் பார்க்கிறோம், நம்மளும் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன செய்வான்? அவனுடைய பார்வை வந்து அனைத்தையும் பார்ப்பான். அவனுடைய பார்வை வந்து பார்த்த உடனே என்ன செய்வான், நினைச்சான்னு சொன்னா அழி அழிக்கிறலாம் அழிஞ்சு போய்விடும். அந்த மாதிரியான ஒரு சக்தி உள்ளது அல்லாஹ்வுடைய தன்மை அது. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், இப்ப கண் திருஷ்டி நம்ம நம்புறோம், அந்த ஹதீஸ் நிலை ரெண்டாவது வருவோம். ஃபர்ஸ்ட் நீங்க விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா, ஒரு அழகான ஒரு வீட்டை நீங்கள் பார்க்கிறீர்கள், பார்த்து அப்படி ஒரு ரசிச்சு நீங்கள் பார்க்கும் பொழுது அதுல கண் திருஷ்டி வந்து விடுகிறது அப்படின்னு நம்புகிறோம்.
கண் திருஷ்டி வந்து விடுகிறேன்னு நம்பி என்ன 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 அடிப்படையில் நம்புகிறோம்னு சொன்னா, இந்த மாதிரி பார்த்தான்னு சொன்னா அந்த வீட்டுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும். ஒரு அழகான ஒரு மனுஷனை, குழந்தையை இந்த மாதிரி ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா அந்த குழந்தைக்கு கேடு ஏற்பட்டு விடும். அழகான ஒரு ஆடு மாடு கழுத குதிரைகளை பார்த்தான்னு சொன்னா அந்த பிராணிகளுக்கு ஏதாவது பஞ்சாயத்து ஏற்பட்டு போய்விடும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப இந்த கண்ணுக்கு என்ன சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதை அந்த கண்ணு செய்து நினைச்சீங்கன்னா அதுல இணை கற்பித்தல் வரல. இதுல என்ன வருதுன்னு கேட்டா, இந்த பார்க்கறதுனாலேயே எங்க இருந்து வேண்டுமானாலும் அழிக்கிறது. அதாவது நான் ஒருத்தனுக்கு கேடு செய்ய நினைச்சேன்னு சொன்னா ஓங்கி கன்னத்துல அரைஞ்சி கேடு செய்யலாம், அது முடியும். நீங்க எனக்கு கேடு செய்ய நினைச்சீங்கன்னா ஒரு கத்தியை எடுத்து கொண்டாந்து வச்சு வயிற்றுல குத்தி எனக்கு நீங்க என்ன செய்யலாம், கேடு செய்யலாம். நீங்க அங்க இருப்பேன் நான் அங்க இருப்பேன், சும்மா பார்க்கத்தான் செய்வீங்க. எனக்கு ஏதாவது பஞ்சாயத்து ஏற்பட்டா இப்ப நீங்க யார் மாதிரி இருக்கிறீங்க? இப்ப நீங்க வெறுமனே பார்க்கத்தான் செய்றீங்க என்னைய. கந்திஷ்டா தானே சொல்றாங்க. கந்திஷ்டா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யாராவது அதை பார்த்துட்டான்னா நமக்கு ஆயிரும், அவ்வளவுதான். சாப்பிடும்போது பார்த்தா வயிற்று வலிக்கும், அவன் பார்த்தா வயிற்று எப்படி வலிக்கும்? நம்ம சாப்பிடுவதை ஒருத்தன் வந்து பார்த்தான்னு சொன்னா வயிற்று வலிக்க வச்சுட்டான்னு சொன்னா இவன் எந்த மாதிரி பாக்குறான்? மனுஷன் மாதிரியா பாக்குறான்? அல்ல மாதிரி பாக்குற மாதிரி தெரியுது. இது மனுஷன் மாதிரி பார்த்தா பார்க்கலாம், அவ்வளவுதான். பிளாஷ் பண்ணி மூளையில கொண்டு ஸ்டோர் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதான் அந்த கண்ணு செய்யுமே தவிர அதுக்கு மேற்கொண்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அல்லாஹ் செய்யற வேலையெல்லாம் இந்த செய்த இங்க உட்கார்ந்துட்டு என்ன செய்யறான்? கண்ணாலேயே பெரிய பில்டிங்கை இடிச்சு தகர்த்துறான், கண்ணாலேயே வந்து ஒரு ஆள் நோயாளியை படுக்க வச்சிடறான், கண்ணாலேயே மெண்டலாக்கி விட்டுறான், கண்ணாலே என்ன செஞ்சிடறான், அவன் வந்து ஒரு கேடுகளையும் நோய் நோய் நொடிகளையும் உண்டாக்கிறான். அதானே கண் திருஷ்டிங்கிறதுடைய பொருளா இருக்கிறது. அப்ப இந்த கண்ணை கொண்டு ஒருவன் பார்ப்பதை கொண்டு ஏதாவது அடுத்தவனுக்கு கேடு ஏற்படும் என்ற மாதிரி அல்லாஹ் படைத்திருக்கிறானா? அப்படி படைக்கவே இல்லை. அப்ப இது வந்து இது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் ஏதாவது எந்த ஒரு மெட்டீரியலையும் யூஸ் பண்ணாம எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்தாம ஒருவன் இன்னொருவனுக்கு கேடு செய்வதாக இருந்தால் அது அல்லாஹ் தான் செய்வான். அல்லாஹ் வந்து நமக்கு ஏதாவது செய்ய நினைச்சான்னு வைங்க, கத்தி எடுத்து குத்தவா செய்வான்? ஆகும்பா ஆயிரும். அல்லாஹ் நம்ம கன்னத்துல அரைஞ்சா வழி ஏற்படுத்துவான், ஆகுன்னு தான் சொல்லுவான், அது ஆகிவிடும். அப்ப நம்மளை டச் பண்ணாம நம்மளுக்கு எந்த ஒரு மருந்தோ மாத்திரையோ ஊசியோ கத்தியோ அருவாளோ கம்போ சாட்டையோ சவுக்கோ பயன்படுத்தாம எங்கே இருந்து கொண்டு நம்மளை வந்து துன்புறுத்தக்கூடிய தண்டிக்கக்கூடிய ஒரு வல்லமை அல்லாஹ்வுக்கு மாத்திரம் ஒரு வல்லமை. இந்த தன்மை இந்த கண் திருஷ்டின்னு ஒருத்தனுக்கு கண்ணு வச்சுட்டான்னு சொல்றவன் அவனுக்கு இருக்குன்னு நம்ம நினைச்சால் அது அந்த வகையில் ஷிர்காகுதா இல்லையா? அவனுக்கு நிகரா யாரும் இல்லைன்னு சொல்றோமே. இந்த வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அது பல இடங்கள்ல சொல்லி காட்டினான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல எதுவும் கிடையாது அல்லாஹ் சொல்றான். ஒரு இடத்துல வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹதுங்கிறான், இன்னொரு இடத்துல லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போன்று எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி காட்டுகிறான். அப்ப அவனை போன்று எதுவும் கிடையாது என்பதை நம்ம நம்புனா தான் அதுக்கு பேர் தௌஹீது. அப்படி இல்லாம அவனை போலவும் சிலர் இருக்கிறாங்க. அது சிகரு தானே இல்லைங்கிறோம். சிகருங்கிறாங்களே, சூனியம் வச்சு பிரட்டிட்டாருன்னா எப்படி சூனியம் வச்சு பிரட்டுவாரு?
அவர் என்னை அடிச்சு பெரட்டிட்டாருன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்குருவேன். கத்தியால குத்தி பெரட்டிட்டாருன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்குருவேன். வேற ஏதாவது விஷத்தை வாயில ஊத்தி விட்டு என்னை பெரட்டிட்டாருன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்குருவேன். அவர் எங்கே இருப்பார், நான் எங்கே இருப்பேன், அங்க இருந்துட்டு என்னத்தை ஒரு பொம்மையில் என்னமோ பண்ணுவாரு, எனக்கு ஏதாவது நடந்துருமே என்று சொன்னால், அப்ப இந்த திருஷ்டி திருஷ்டி வைக்கக்கூடியவர்கள், இந்த சிகர் செய்யக்கூடியவர்கள், மந்திரம் செய்யக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் அல்லாஹ் மாதிரி செயல்படுகிறார்கள். இவர்களிடத்துல அல்லாவிடத்தில் உள்ள மாதிரி செயல்பாடு இருக்குன்னு வருதா வரலையா? மனிதர்கள் மாதிரி செயல்படுவதாக நம்ம நம்புகிறோமா? அல்லாவை போல செயல்பட நம்புகிறோமா? இப்ப ஜோசியம் பார்க்கறது, இந்த ஜாதகம் பார்க்கறது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. ஒருத்தன் ஒரு ஒரு ஜோசியக்காரன்ட்ட போய் அவன் சொல்வதை சத்தகுஹு பிமா யகூல், அவன் சொல்வதை மெய் என்று இவன் நம்புனானேயானால் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத், முகமது ஆகிய எனக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை அவன் மறுத்து விட்டான் அப்படிங்கிறாங்க. இங்கே அந்த ஒரு விஷயத்துல வர்ற ஷிர்க்கு தான் காரணம். எதனால அப்படி ஆயிரும்? நாளைக்கு நடக்கிறது தெரிவது அல்லாஹ்வுக்கு மாத்திரம் உரியது. இந்த நாளில் இதை செய்தால் நான் நன்றாக இருப்பேனா, நான் கெட்டு போய்விடுவேனா என்பது இறைவனுக்கு மாத்திரம் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மனுஷன் சொல்றான், நீ வெள்ளிக்கிழமை காலைல பத்து மணிக்கு நீ ஆரம்பி ஓஹோன்னு இருப்பேங்கிறான். அப்ப இதுல என்ன வருது? இது வந்து நமக்கு உள்ள அறிவை கொண்டு இப்ப கண்ணுக்கு முன்னாடி உள்ளது அறியலாம், நடந்து முடிஞ்ச வரலாறு செய்திகளை கேட்டு அறியலாம், காலத்தாலோ இடத்தாலோ நம்மை விட்டு தூரமாக இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய ஒன்றை நமக்கு அறிய முடியுமா? இந்த செவத்துக்கு பின்னாடி உள்ளதை நம்ம அறிய முடியுமா? ஒரு கேமரா வச்சு அறியலாம். ஒண்ணும் இல்லாம இங்க உட்கார்ந்து கொண்டு அங்க ஒரு ஆள் நிக்கிறார், நம்ம அறிய முடியுமா? அப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் என்று நம்ம அறிய முடியுமா? இவர் மூணு வருஷத்துக்கு முந்தி பணக்காரரா போவாரா ஏழையா போவாரா அறிய முடியுமா? முடியும் நினைத்தீர்களேயானால் அந்த தன்மையில வந்து அவனை அல்லாஹ் மூல ஆக்குறதுனால அது சிறுக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஒருத்தன் நம்புனா இந்த முகமது ஆகிய நான் கொண்டு வந்த மார்க்கத்தை மறுத்துட்டான், முஸ்லீம் இல்லைங்கிறாங்க. அப்ப இந்த ஜோசியத்தை எதற்காக நம்ம மறுக்கிறோம்? அவன் என்ன அப்படி செஞ்சு விட்டான், அது நீ இதை செஞ்சா நல்லா இருப்ப, அதை செஞ்சா நல்லா இருப்பேங்கிறான். இதுல என்ன இறைத்தன்மை எங்க கொண்டாடுறான் நீங்க நினைக்கலாம். இறைத்தன்மையை கொண்டாடுறான். இதுல நாலேஜில் அவன் இறை இறைவன மாதிரி நம்ம எப்படி நினைக்கிறோம்? நமக்கு இப்ப கண்ணு முன்னாடி உள்ள நாலேஜ் தான் இருக்கிறது, இவருக்கு நாளைக்கு உள்ள நாலேஜ் இருக்கிறது, அடுத்த மாசத்துக்கு என்ன நடக்கும் இவருக்கு இருக்கிறது, அடுத்த வாரத்தில் என்ன நடக்கும், அடுத்த மா வருஷத்துல என்ன நடக்கும், எல்லாமே இவருக்கு தெரிஞ்சிருக்கிறது. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் என்ன நடக்கும்ங்கிற அவர் தெரிஞ்சு வைத்திருக்கிறாரு என்கிற தன்மை வர்றதுனாலதான் ஜோசியத்தை தப்புங்கிறோம். அதுவும் ஷிர்கு இருக்கிறது. அப்ப சிகரு என்பதை வந்து அது ஷிர்கு, அப்பட்டமான ஷிர்க்குங்கிறோம். அப்ப கண்டிஷன்ல அது வருதா இல்லையா? அப்ப நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டா, இது உலமியக்குள்ள குஃபன் அகதுங்கிறதுக்கு குர்ஆனுடைய வசனத்துக்கு முரணாக என்ன நம்பிக்கை இருந்தாலும் சரி அதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. அல்லாவை அல்லாவா நம்புறதுக்கு வந்த மார்க்கம் தான் இஸ்லாம். வேற எண்ணத்திலே தப்பு செஞ்சுட்டு போங்க, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, அவனுக்கு இணை கற்பிக்கிறத மன்னிக்க மாட்டான். வேற எந்த தப்பு வேணாலும் செய்யுங்க, விபச்சாரம் பண்ணுங்க, திருடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, அல்லாஹ் நானா மன்னிச்சுட்டு போயிருவான். அதுக்காக செய்யுங்கன்னு தூண்டுறதுக்கு சொல்லவில்லை. இந்த ஷிர்கோட ஒப்பிடும் பொழுது இதெல்லாம் சின்னது. அல்லாஹ் என்ன சொல்றான்? வ யக்ஃபிரு மாதூன தாலிக லிமன் யஷா, அதை தவிர உள்ள ஷிர்க்கை தவிர உள்ள மற்ற பாவங்களை நாடியவர்களுக்கு நான் மன்னிப்பேன், இதை மட்டும் மன்னிக்க மாட்டேன். அப்ப அல்லாஹ் வந்து ஷிர்க்குங்கிறத மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றான்னு சொன்னா அதுல எவ்வளவு கவனமாக நம்ம இருக்கணும். அந்த வகையில தான் சில ஹதீசுகள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஹக்குன், கந்திஷ்டி என்பது உண்மை என்று சொல்லக்கூடிய ஹதீசுகள். அதே மாதிரி வந்து விதியை ஏதாவது வெல்லும் என்று சொன்னால் கந்திஷ்டி வென்றுவிடும் என்ற கருத்தில் வரக்கூடிய ஹதீசுகள். ஒருவன் உங்கள் மீது கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்று சொன்னால் அவனை கூப்பிட்டு அவனை குளிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம குடிக்கணுமா? ஒருத்தர் நம்ம மேல கண் திருஷ்டி பட்டான்னு சொன்னா அவனை கழுவி குளிப்பாட்டின்னு செய்யணும், அந்த அந்த வேர்வை அழுக்கெல்லாம் நம்ம குடிக்கணும் என்றெல்லாம் வரக்கூடிய கண் திருஷ்டி சம்பந்தம் வரக்கூடிய ஹதீசுகள். இதெல்லாம் வச்சோம்னு சொன்னா இதெல்லாம் ஒரு ஒன்று ரெண்டு அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறாங்க. ஏதோ கவனக்குறைவா என்னத்தை செஞ்சிருப்பாங்க. இது குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கிறது. இது பேசிக் தௌஹீதுக்கு எதிராக உலமைக்குள்ள குஃபோன் ஆகுது, லைஸக மிஸ்லிஹி ஷைஉனுக்கு மாற்றமா இருக்கிறது என்கிற வகையில் இந்த சிகரு இந்த மாதிரி மாய மந்திரம் அதெல்லாம் மனிதனுக்கு மனிதன் சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றும் கிடையாதுங்க. மனிதன்கிறதுக்கு என்ன சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் அந்த சக்தி தான் மனுஷனுக்கு இருக்கே தவிர அல்லாஹ்வுக்கு மாத்திரம் சொந்தமான எந்த ஒரு சக்தியும் மனுஷனுக்கு கொடுக்கவில்லை. நபிமார்களுக்கு அற்புதங்களை அல்லாஹ் கொடுத்தான், நபின்னு காட்டுவதற்கு தேவை. அதனால அற்புதம் கூட நினைச்சவனு செய்ய முடியாது. மாகான் ரசூலின் ஐ யஅதிய பி ஆயத்தின் இல்லா பிஇத்னில்லா, ரசூல்மார்களா இருந்தா கூட என்னோட அனுமதி இல்லாமல் ஒரு அற்புதமும் செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்றான், நபிமார்கள் அவங்க உண்ணக்கூடியவர்களாக, பருகக்கூடியவர்களாக, மலஜலத்தை சுமந்து கொண்டவர்களாக, மனைவி மக்களோடு வாழக்கூடியவர்களாக, நோய் நொடிக்கு உள்ளாகக்கூடியவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக, எல்லா வகையிலும் மனிதர்களாக இருந்ததனால் தூதர்னு நம்புற கஷ்டமா இருந்துச்சு. எப்படி தூதருங்கிறீங்க சாப்பிட்றாரு, தூதருங்கிறீங்க தூங்குறாரு, தூதருங்கிறீங்க பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, எப்படி தூதர்னு கேட்பானா இல்லையா? அதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு அற்புதம் மூணு அற்புதத்தை கொடுத்து, இந்த பார்ப்பா நான் தூதர் தான், நான் மனுஷன்தான், இது வந்து இறைவன் மாத்திரம் செய்யக்கூடிய சில விஷயங்களை என்னை செய்ய சொல்லியிருக்கிறான், அந்த பாரு, நான் இறை தூதருக்கு ஆதாரம், இறைவனுக்கு ஆதாரம் இல்லை, இறைவன் தான் இந்த இதை என்னை செய்ய சொல்லியிருக்கிறான்னு காட்டுறாங்கல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு நபிமார்கள் வழியாக சில அற்புதத்தை அல்லாஹ் கொடுப்பான். அது கூட அல்லாஹ் நாடுனா தான் கொடுப்பான், நாடுனா தான் கொடுப்பான், நினைச்ச நேரத்துலலாம் செய்ய முடியாதுங்கிற கண்டிஷனோட அல்லாஹ் கொடுக்குறான். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அன்றைக்கு இருந்த இணை கற்பிக்கக்கூடியவர்கள் என்ன கேட்டாங்க, எங்களுக்கு வந்து நீ வந்து ஒரு அற்புதம் செஞ்சீங்கன்னா நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்துருவோம். என்ன அற்புதம் செய்யணும்? உனக்கு வந்து தங்கத்துல ஊடு கட்டணும், தக்குனலக்க பைத்துன் மின் சுக்ருஃபின், உனக்கு நீ இப்ப குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற, தங்கத்துல ஊடு கட்டி காட்டு வீடு, நாங்க உன்னை ஏத்துக்கிறோம்ன்றாங்க. இது பெரிய விஷயம் அல்லாவுக்கு, தங்கமாக ஆகுண்ட ஆயிட்டு போகுது அப்படி கேட்டாங்க. அல்லது என்ன பண்றாங்க, இந்த மதீனா பாலைவனமா இருக்குது இல்லையா, இங்க என்ன செய்யணும்னு கேட்டா உனக்கு பேரிச்சை திராட்சை தோட்டங்கள் எல்லாம் இருக்க வேண்டும். ஒத்து ஃபஜ்ரல் அன்ஹார ஹிலாலஹா தப்ஜீரா, அந்த தோட்டத்துல ஆறு நதிகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கணும். இதை செய்ய பார்ப்போம். இந்த பாலைவனத்துல உனக்கு ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தோட்டத்துக்குள்ள ஒரு நீரூற்ற நீரோட்டத்தை ஏற்படுத்தி அது நதியை ஓட செய்து காட்டு, ஏத்துக்கிறோம்டாங்க. அல்லாவுக்கு பெரிய விஷயமா இது? இதையும் கேட்டாங்க ரசூலுல்லாட்ட. அல்லது அவ தற்காபிசமா, அல்லது மேல வானத்துல ஏறிப்போ, நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்படியே என்ன செய்யணும், அப்படியே மேல போகணும், வெறுங்கையை வீசிக்கிட்டு போகணும். வெறுங்கையை வீசிட்டு போயிட்டு திரும்பி வரும்போது புஸ்தகத்தோட வரணும். எப்படி செய்யணும்? வெறுங்கையை வீசிட்டு மேல போகணும். வல நுமினல் ருக்கியிக்க ஹத்தா துனசில் அலைனா கிதாபன் நக்ரவு, நாங்கள் வாசிக்கும் விதமாக ஒரு புஸ்தகத்தோடு நீ இறங்கி வரணும். அப்ப நீங்க அல்லாஹ்வுடைய ஒத்துக்கிறோம். ஏன் வேற ஆளா போனாருப்பா, அங்கிருந்து புஸ்தகத்தை வாங்கிட்டு வர்றாருப்பா, அல்லாட்ட தூதர் தான்ப்பா, நாங்க நம்புறோம் என்று கேட்டார்கள். இதுல எந்த ஒன்றும் அல்லாஹ்வுக்கு பெரிய கஷ்டமா? மேராஜுக்கு அழைத்து சென்ற அல்லாஹ் மேல இருந்து கூட்டு போன அல்லாவுக்கு வந்து ஒரு புஸ்தகத்தையும் கையில கொடுத்து அனுப்புற பெரிய பஞ்சாயத்தா செஞ்சிருக்கலாம். அல்லாஹ் என்ன செய்யறான்? ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட உடனே குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், உங்களிடத்தில் இப்படிலாம் கேட்கிறார்கள், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், சுப்ஹான ரப்பி, என் இறைவன் எல்லா குறைகளை விட்டும் அப்பாற்பட்ட தூய்மையானவன். ஹல் குன்து இல்லா பஷர ரசூலா, நான் மனிதனாகவும் தூதராகவும் தானப்பா இருக்கிற, அல்லாவானா? நீ அல்லா அல்லாட்ட கேட்கிற மாதிரி என்கிட்ட வந்து கேட்கிற, நான் மனிதன், அல்லாஹ்வுடைய தூதர், நீ நினைச்சாலும் நான் செய்ய முடியாது. அல்லாஹ் ஏதாவது செய்ய நாங்க ஆர்டர் பண்ணா நான் செய்வேனே தவிர நானா போயிட்டு அல்லாஹ் இது கேட்கறாங்க அது கேட்கறாங்கன்னு அந்த விளையாட்டுலாம் எனக்கு கிடையாது என்று நபியை நீங்க பதில் சொல்லுங்க. அப்ப கேட்ட அற்புதத்தெல்லாம் செய்யற அதிகாரத்தை நபிமார்களுக்கு கொடுக்கலங்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? யார் யாரும் என்ன வேணாலும் செய்வான்னு நினைக்கிறோம். இது வந்து பேசிக்கா தப்புன்னு நினைக்கிறோம். அடுத்ததா என்ன செய்யணும்? இது ஆதாரங்கள் அடிப்படையில் உள்ள ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு ஒமன் அஸ்தக்கும் மினல்லாஹி கீலா, அல்லாவை விட அதிக உண்மை பேசக்கூடியவன் யார்? முதல் விஷயம் என்ன? அல்லாஹ் அல்லாஹ் வந்து பொய் சொல்ல மாட்டான், இதை நீங்க நம்பணும். அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய ரசூலும் பொய் சொல்ல மாட்டார்கள். ஏன்? ரசூலுக்கு சொந்த ஐடியா கிடையாதுல, சொந்த அபிப்பிராயம் சொந்த கருத்துக்கெல்லாம் அவருக்கு இடம் கிடையாது. அங்கிருந்து வாங்கி தரக்கூடிய வேலை தான். அல்லாட்டிருந்து வரும், குர்ஆன் வழியில வரும், அல்லது உள்ளத்துல அல்லாஹ் போடுவான். ரெண்டுமே அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய செய்தி தான். அதை வந்து ஒரு அல்லாஹ் எடுத்து சொல்லும் போது பொய் வராது. அப்ப அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னா, ஒமன் அஸ்தகு மினல்லாஹி ஹதீஸா, அல்லாஹ்வை விட அழமை சொல்லக்கூடியவன் எவன் இருக்கிறான்னு கேட்கிறான். அப்ப வந்து இப்ப இந்த கண் திருஷ்டியின் மூலமாக பாதிக்கலாம் என்று சொல்லக்கூடியது மார்க்கத்தில் உள்ளதாக இருந்தால் அது உண்மையாக இருக்கணும், பொய்யாக இருக்கக்கூடாது. இப்ப கண் முன்னாடி நீங்க பாக்குறீங்க, இந்த இது ஹதீஸ், இது ஆதாரப்பூர்வமான நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இது குர்ஆனுக்கு மாத்தமா இருக்கிறனால தள்ளுபடி ஆகிவிட்டது. ஒரு பேச்சுக்கு அதை வைத்துக் கொண்டால் கூட இப்ப கண்ணு முன்னாடி இது இல்லைங்கிறத காட்டக்கூடிய சம்பவம் நடக்குதா இல்லையா? உலகத்துல நல்ல சுற்றுலா தலங்கள்லாம் இருக்கிறது.
அதை எல்லாரும் பார்த்து ரசியோ ரசின்னு ரசிக்கிறான். எல்லாம் கறி சாம்பலா போச்சா? இல்ல கண்ணால பார்த்தோன்னு என்னமோ ஏற்பட்டுரும்னு சொன்னா ஊட்டிலாம் இருக்குமா? இப்ப கொடைக்கானல்லாம் இருக்குமா? அல்ல நீங்க இருக்கக்கூடிய நாடுகள்ல எவ்வளவோ வந்து மனித மனங்களை ஈர்க்கக்கூடிய இயற்கையான பல சம்பவங்கள்லாம் இருக்கிறது. லட்சோப லட்சம் பேர் போய் பார்த்து ரசிக்கிறான். இவ்வளவு பேரும் பார்த்து ரசிச்சு அதை வந்து அதுல லயித்து போய் திருப்பி திருப்பிக்கிட்டு போறான். என்னமா ஏற்பட்டுச்சா? அதாவது அப்படி இருக்குன்ற சொல்ல சொன்னா நடந்துரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஜமாக சொல்லியிருப்பார்களே ஆனால் அவங்க சொல்லாத ஒன்றை அவங்க சொன்னதாக எப்படியோ நுழைந்து விட்டது என்று அதை எடுத்துக்கொள்ளணுமே தவிர, நிஜமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணால வந்து ஒருத்தனை வீழ்த்த முடியும், ஒன்றை அழிக்க முடியும், ஒரு பொருளை கேடு செய்ய முடியும் என்பது உண்மையாக இருந்தால் இன்றைக்கு வந்து எத்தனை சுற்றுலா தலங்கள் காஷ்மீர்லாம் இருக்குமா உலகத்துல? காஷ்மீர்லாம் கருவி சுடுகாடா போயிருக்கும். அப்ப நம்ம எல்லாரும் போறான், எல்லாரும் ரசிக்கிறான், புதுசு இன்னும் சொல்ல போனா புதுசு புதுசா உண்டாக்குறான். சுற்றுலா தலங்கள் என்ன செய்யறான்? எம்ஜிஎம், கிஷ்கிந்தா, கோல்டன் பீச்னு இங்கெல்லாம் உண்டாக்குறான். அது மாதிரி அங்கேயும் என்ன செய்யறான்? நீங்க இருக்கக்கூடிய நாடுகள்லையும் பொழுதுபோக்கு சாதனங்கள் அவ்வளவும் மனித மனித மனங்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப எல்லாரும் தானே பார்த்து ரசிக்கிறீங்க. ஒரு கண்ணாவது பட்டு ஏன் எரிஞ்சு போகல? கோடிக்கணக்கான பேர் பாக்குறீங்க, ஒரே ஒரு கண்ணுல பட்டு என்ன செய்யல? அந்த அந்த ஊட்டியான் எரியல, சாம்பலா போகல? அப்படி இல்லை. அதே மாதிரி ஒரு குழந்தை அழகா இருந்தா அதுங்க நெத்தியில ஒரு பொட்டு வச்சு அது கரு கரும்புலி சம்புலி குத்தி கண் திருஷ்டி வச்சிருவாங்களாம். அப்படின்னு தாய்மார்கள் என்ன செய்யறாங்க, அந்த கண் திருஷ்டில காப்பாத்துறதுக்காக வேண்டி வெள்ளை வெள்ளைன்னு புள்ள இருந்துச்சுன்னா அந்த கன்னத்துல ஒரு கருப்பா என்ன செய்வாங்க, ஒரு இது ஒண்ணு போட்டுருவாங்க. எதுக்கு? அந்த கண் திருஷ்டியை தடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு செய்யறாங்க. சரி, அப்படி வச்சுக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு அழகான பொம்பளை எல்லாம் வந்துகிட்டு உலக அழகி போட்டி கலந்துக்கிறா, அதை போய் எல்லாரும் பாக்குறாங்க, அம்புட்டு பேர் ரசிக்கிறாங்க, சினிமா நடிகர்கள் ரசிக்கிறாங்க. ஒரு மூஞ்ச பாக்குறதுக்கு இப்படி செய்றீங்க, மூஞ்செல்லாம் காட்டி டூ பீஸை வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் காட்டுறா, எவ்வளவு பேர் பாக்குறாங்க. ஏன் எரிஞ்ச சம்பளம் போல? கண்ணால ஏதாவது ஆயிரும்னு சொன்னா ரசிக்கிறானா இல்லையா? இந்த இத்தனை கோடான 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 கண்கள்ல ஒரு கண்ணு கூட ஏன் அழிக்க மாட்டேங்குது? ரசூலுல்லாஹ் சொன்னது வந்து உண்மையா இருக்கணும், உண்மையை தானே சொல்லுவாங்க. அல்லாஹ் சொன்னது நிஜமாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னால் நிஜமாக இருக்கும், பொய்யாக இருக்கவே செய்யாது. அப்ப இது நிஜம் என்பதற்கு என்ன ஆதாரம்? ஒண்ணு காட்ட முடியலையே, ஒன்னே ஒண்ணு என்ன செய்ய முடியல. அந்த பார்த்தாரு போயிடுச்சு, சும்மா கதையா சொல்றமே தவிர. அப்ப அழகான பொருள்கள், அழகான விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம், அவைகளுக்கெல்லாம் ஒண்ணும் ஏற்படலை. இன்னும் அதிகமாக அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, இன்னும் மேக்கப் சாதனங்களும் இன்னும் கவர்ச்சியாக காட்டக்கூடிய சாதனங்களும் வந்து கொண்டே இருக்கிறது, அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லாரும் வந்து அந்த காலத்துல வந்து புருஷன் பொண்டாட்டி மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, உலகமே பாருன்னு வந்தா கூட ஒன்றும் ஆக மாட்டேங்குது அவங்களுக்கு. இந்த கண்ணை கொண்டு கண்ணால் பார்ப்பதை கொண்டு இன்னும் சொல்ல போனா முழுங்கி கண்ணாலே முழுங்கி தின்றுற மாதிரி பார்க்கறான். அந்த மாதிரி பார்த்தும் கூட இந்த சினிமா நடிகை இவ்வளவு அந்த மாதிரி பார்க்கறான், பார்த்தும் கூட ஒன்னும் ஆக மாட்டேங்குது. அப்ப என்ன என்ன கந்திஷ்டி பொய்ன்னு வழங்குதா இல்லையா? இது இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டார்கள். ரெண்டு மேட்ரு. ஒண்ணு, இதை அல்லா மாதிரி மனுஷன் நினைக்காது, மனுஷன் கண்ணுக்கெல்லாம் அந்த சக்தி கிடையாது. கண்ணுல என்ன கூர்மையா பாப்பாருன்னு சொல்லுங்க, அது மனுஷன் சக்திக்கு உள்ளது. வழங்குதா?
அது மாதிரி உள்ள பார்வையில் உள்ள தன்மை மனிதனுடைய பார்வைக்குன்னு ஒரு அளவு இருக்கா, அது இருக்குன்னு நீ சொல்லுங்க, அவ்வளவுதான் சொல்லலாமே தவிர அவர் பார்த்தோன்னு அவர் அழிஞ்சிரும், இவர் எரிஞ்சு போயிரும், சாம்பலா போயிரும், வயிற்று வலி இருந்துரும், செத்து போயிருவான், எப்படி இந்த மாதிரி தன்மை நம்ம கண்ணுக்கு இருக்கா? நம்ம நல்லாவா? நம்ம கண்ணுக்கு அப்படி இருக்குன்னா என்ன, எவ்வளவு டேஞ்சரான ஒரு கருத்து. இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் இந்த சிகரு, இந்த சூனியம் இதெல்லாம் வந்து ஹதீஸ் எல்லாம் மறக்கும். ஹதீஸ் ஆதாரப்பூர்வமானது. குர்ஆனுக்கு எதிராக அடிப்படை சிறுக்கையை சொல்லக்கூடிய வகையில சிலது இருக்குமே ஆனால் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாதது, அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க என்கிற அடிப்படையில் நம்ம சொல்றோமே தவிர வேற ஹதீசுகளை மறுக்கிறங்கிற அடிப்படையில் சொல்ல கிடையாது. ஹதீசுகளை இல்லாம குர்ஆனை விளங்க முடியாது என்பதை நம்ம இணைஞ்சிருக்கிறோம், நூலே போட்டிருக்கிறோம். அதாவது குர்ஆன் மட்டும் போதுமாங்கிற தலைப்புல நூலே வெளியிட்டிருக்கிறோம். கண்டிப்பா ஹதீஸ் வேணும். ஹதீஸ் தொழுகை என்பதை ஹதீஸை வச்சு தான் தொழ முடியும். நோம்புங்கிறது ஹதீஸை வச்சு தான் நோம்பு நோம்பு வைங்கன்னு கட்டளை தான் குர்ஆன்ல இருக்கும், முறை வந்து ஹதீஸ்ல தான் இருக்கும். இதெல்லாம் விலைக்கு புஸ்தகமா போட்டிருக்கிறோம். மிகச்சில ஹதீசுகள் எப்படி இருக்குன்னு கேட்டா அந்த நபர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன குர்ஆனுக்கு மாத்தமாக ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை தப்பா புரிந்து கொண்டு, அல்லது இந்த சஹாபி கரெக்டா சொல்லி தாபியன்கள் தப்பா புரிந்து கொண்டு, தாபி கரெக்டா சொல்லி தபா தாபியன்கள் தப்பா புரிந்து கொண்டு ஒன்னு அடக்க ஒன்னு சொல்லியிருக்கலாம் மனிதர்கள்ங்கிற முறையில. அப்ப குர்ஆனுக்கு எதிராக வரக்கூடிய நேரத்துல, இஸ்லாமிய பேசிக்கைக்கு எதிராக வரக்கூடிய நேரத்துல அதை தவிர்த்துட்டு மற்ற ஹதீஸ்ல ஏற்றுக்கொள்ளணும் என்கிற வகையில் தான் இந்த கருத்தை சொல்லுகிறோமே தவிர ஹதீஸை மறுக்கிறதுக்காக இல்லை, குர்ஆனை காப்பாத்துறதுக்காக சொல்றோம்.